3 நிமிடம் 4 வினாடிகளில் 100 திருக்குறள்களை ஒப்பித்து உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்த 9 வயது அரசு பள்ளி மாணவி. திருப்பூர் மாவட்டம் palladam அருகே கணபதிபாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட ஓம் சக்தி நகரில் ஐயம்பெருமாள், ஈஸ்வரி தம்பதியினர் தங்களது 2 குழந்தைகளுடன் வசித்து வருகின்றனர். சாயத் தொழிற்சாலையில் பணிபுரிந்து வரும் ஐயம்பெருமாள் தனது மூத்த மகள் விவிஷனா மற்றும் இளைய மகள் சஸ்மிதா ஆகிய இருவரையும் கணபதி பாளையத்தில் உள்ள அரசு ஊராட்சி ஒன்றிய பள்ளியில் சேர்த்து படிக்க வைத்துள்ளார். தனது 2 மகள்களும் சிறுவயது முதலே தமிழ் மீது அதிக பற்று கொண்டு தமிழ் நூல்களை படிப்பதில் ஆர்வம் காட்டுவதை அறிந்த அவரது பெற்றோர் உலக பொதுமறையாக போற்றப்படும் திருக்குறளை 1ஆம் வகுப்பில் இருந்து கற்பித்து வந்துள்ளனர். இந்நிலையில் விவிஷ்ணா தனது 10 வயதில் 100 திருக்குறள்களை 1 நிமிடம் 22 வினாடிகளில் மனப்பாடமாக வேகமாக ஒப்பிப்பதை வீடியோவாக பதிவு செய்து அவரது பெற்றோர்கள் கலாம் புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் என்ற உலக சாதனை புத்தகத்திற்கு அனுப்பியுள்ளனர். விவிஷ்ணாவின் இந்த முயற்சியை பாராட்டி இதை உலக சாதனை நிகழ்வாக அங்கீகரித்து மாணவி விவிஷ்ணாவிற்கு Kalam book of world record சார்பில் சான்றிதழ்களும் பதக்கமும் வழங்கப்பட்டுள்ளது. தனது அக்காவின் முயற்சியை தொடர்ந்து 3ஆம் வகுப்பு படிக்கும் சஸ்மிதாவும் திருக்குறளை மனப்பாடமாக ஒப்பிக்கத் தொடங்கியுள்ளார். அவர் 3 நிமிடம் 4 வினாடிகளில் 100 திருக்குறள்களை மனப்பாடமாக ஒப்பிப்பதை வீடியோவாக பதிவு செய்து கலாம் உலக சாதனை புத்தகத்திற்கு அவர்கள் பெற்றோர்கள் அனுப்பி வைத்துள்ளனர். 9 வயதில் சஸ்மிதாவின் இந்த முயற்சி உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளது. கலாம் புக் ஆஃப் வேர்ல்டு ரெக்கார்ட் சார்பில் சஸ்மிதாவிற்கு பதக்கங்களும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் 1330 திருக்குறள்களையும் கற்று குறைந்த நேரத்தில் ஒப்பிட்டு உலக சாதனை படைக்கும் முயற்சியை தொடரவுள்ளதாகவும் மாணவி சஸ்மிதா தெரிவித்துள்ளார். 9 வயதில் அரசு பள்ளியில் படிக்கும் போதே சாதனை புரிந்த மாணவி சஸ்மிதாவிற்கு பள்ளி ஆசிரியர்களும் உறவினர்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர்.
ஓகே.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே கற்றறினாலே பயனன்புள் வாழறிவன் நற்றா தொழாரெனின் வளம் செய்யினால் மானரி சேர்ந்தால் இன்சை நீடு வாழ்வை வேண்டுதல் வேண்டாமெனின் செந்தார்க்கு யாண்டும் இன்மையில இருள் செய்கிறவனும் சேரா இறைவன் பல்ச புற்புணர்ந்தார் மாற்று பொருள்வழி ஐந்தெழுத்தார் பெய்தர் முழுக்கார் நின்ற நீடு வாழ்வை தனக்குமே இல்லாத தாழ் சேர்ந்தார் கல்லாம் மண்கோழி மாற்றலிருந்து கோளில் குரல் கொன்முனைவன் கொளுத்தார் தலைவன் கத்தலை பிறவி பெருங்கன் துணைந்தார் வீரவனார் சேராதார் வான் சிறப்பு வானின்ற உலகம் வழங்கி வருதலாம் தானமிடம் என்று உணர பாற்று துப்பாக்கி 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 தூமலை வெண்ணீற்று வைப்பன் வரநீர் வரலோகத்தில் பன்னின்று ஓட்டும் பசி ஏரி உள்ள கோவில் என்ற வாணிவன குன்றிகள் கெடுத்தூர் கெட்டார்க்கு சர்பா மற்றங்கி எழுபதூர் எல்லாமலை விசுமின் துளி வேற நெல்லாமற்றங்கி பசுமல் தலைக்காந்தல்லார்ந்து நன்கடலும் தன்னை மேற்கொண்டும் தன் நிலை தானல்லாகிவிடும் சிறப்புடுப்பு சுய செல்லாத வானம் மனக்கு நனக்கிட்டு தானம் தவமரணும் தங்கா விரல்கும் வானம் வழங்காதனின் நீரின் அமையாத உலகின் யாருக்கும் வாணி அமைய அவளுக்கு நீத்தார் பெருமை ஒழுக்கத்தின் நீத்தார் பெருமை அடுத்து வேண்டும் பணுவல் துணிவு துறந்தார் பெருமை துணிக்கருண் ஏற்றிருந்தார் எண்ணி குன்றற்று இருமை வகை திருந்தீண்டம் பூண்டார் பெருமை பெருகிட்ட உலகு உரமனும் தருக்கன் உரைக்கும் கற்பன் வரமனும் வைத்து வைத்து ஐந்து தானாற்றார்கள் சொன்னாக்கம் ஐந்திரண்டு சனக்கரி சேக்கரி செய்வன் பெரிய சிறிய சேக்கரி செய்கலாதன் சுமிமொழி ஒருவசை நாற்றம் என்ற ஐந்தின் வகை திருவாக்கட்டை உலகு இருமொழி மாந்தார் பெருமை நேற்று மலமொழி காட்டுவிடும் அந்த பொழுது மற்றையோருக்கும் சொந்தன்மை போப்படுத்தலாம்.
இல்வாழ்க்கை இல்வாழ்வும் என்பான் இயல்புடைய மூவரும் நன்றாற்றி நின்ற துணை திறந்தார்க்கும் துவந்தவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வும் என்பான் துணை. தென்படுத்த தெய்வம் இருந்தாம் இளம்பு தம் ஓம்பல் தலை புளியஞ்சு பார்த்தோம் அடுத்தாரின் வாழ்க்கை வலியஞ்செஞ்சலில் பண்பும் பயனும் அடுத்தாரின் வாழ்க்கை பண்பும் பயனும் அது அறுத்தாற்றின் வாழ்க்கை ஆற்றின் பொறுத்தாரின் பெறுவதியவன் இயல்பினான இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் மேன்மேரும் இல்லாம் தலை அறுத்தாற்றின் வாழ்க்கை ஆற்றின் பொறுத்தாரின் பெறுவதியவன் இயல்பினான வாழ்க்கை வாழ்பவன் என்பான் ஆற்றின் வாழ்க்கை அறமில் கையில் வாழ்க்கை நோப்பரன் நம்மை உரித்து அருணப்பட்டதை இல்வாழ்க்கை அஃதும் பெரும் பெயர் இல்லாமல் நன்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வாழரும் தெய்வத்துள் வைக்கப்படும் மணித்தக்க மாண்புடைய ஆகித்தற்கும் டவுலுகிற வாழ்க்கை துணை மணிவாட்சி மலர்கண் இல்லை வான்கிளை எதிமற்ற தாயினுமேல் இல்லதன் இல்வை மான்வாரன் உள்ளதன் இல்லதன் மானாக்கடை பெண்ணின் பெருந்தக்க யாவுல கற்பனும் திண்மையும் உடற் பெறின் தெய்வம் தொழாய தொழில் தொழுதொடுவன் பேய் என்ற பெய்யும் மலை தற்காதற்கொண்ட பெண்ணை தம் சுந்தர் சுருக்கந்த சவிலர் பெண் சரிகாக்கும் காப்பை அவன் செய்யும் மகளிர் நேர்காக்கும் காப்பை தலை பெண்ணின் பெருந்தக்க யாவுல கற்பனும் திண்மையும் உண்டார் பேரின் தெய்வம் தொழாய தொழில் தொழுதொடுவன் பேய் என்ற பெய்யும் மலை தற்காத்தற்கொண்ட பேணி தம் சுந்தர் சொர்க்கந்த சவிலர் பெண் சிறைக்காக்கும் காப்பை அவன் செய்யும் மகளிர் நேர்காக்கும் காப்பை தலை பெண்ணின் பெருந்தக்க யாவுல கற்பனும் திண்மையும் உண்டார் பேரின் தெய்வம் தொழாயல் தொழுநன் தொழுதொடுவன் பேயின்ற பெய்யும் மலை தற்காத்தற்கொண்ட பேணி தம் சொந்த சொர்க்கந்த சோவிலார்கன் சீர்காக்கும் காப்பை அவன் செய்யும் மகளிர் நேர்காக்கும் காப்பை தலை பெண்ணின் பெருந்தக்க யாவுல கற்பனும் திண்மையும் உண்டார் பேரின் தெய்வம் தொலையா தொழுநன் தொழுதொடுவன் பேயின்ற பெய்யும் மலை மக்கட்பேறு பெருமாற்றல் யாரும் முதலை அறுபதிலும் மக்கட்டை அல்ல பிற எழுப்பெரும் தேவ தீண்ட பலப்பிற்கா பண்புடை மக்கட்பேரின் தம் பொருள் என்ப தம் மக்கள் அவர் பொருள் தம் தம் இணையன் வரும் அமிர்தினும் மாற்ற என்ற தம் மக்கள் சிற்கையால் அவைக்குள் மக்கள் மீ தீண்டல் ஒழுக்கென்ப மாற்ற சொல் கேட்டு இன்பம் செவிக்கை குளிர் மீதி அலின் மீதி என்பம் தம் மக்கள் மேல் சொல் கேளாதவன் தந்தை உங்களுக்காடு நன்றே ஒருத்தன் முந்தி இருப்ப செயல் தமிழ்ந்த மக்கள் அருடை மாநிலத்து மனுவிற்கு எல்லாமே இன்ற பொழுதிற்கும்.